இன்றைக்கு தலைப்பு வசனத்தில் வாசித்தோம், விதைக்கிறவனுக்கு விதை. விதைக்கிறவனுக்கு என்ன வேணும்? விதை. புசிக்கிறவனுக்கு ஆகாரம், அது வேண்டாம். அது அன்றாட வாழ்க்கைக்கு ஆண்டவரிடத்துல வருகிற கூட்டம், அதை விட்டுடுவோம். ஆனா புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறதை விட விதைக்கிறவனுக்கு கொடுக்கிற விதையில் என்ன இருக்கிறது? மிகுந்த ஆசீர்வாதம் இருக்கிறது. வேதத்திலிருந்து சில வசனங்களை வாசித்து அதை உங்களுக்கு விளக்கி சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிங்க. Matthew four four. அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதி இருக்கிறதே என்றார். அப்பம் மனுஷனுக்கு முக்கியமானது. இயேசு அப்பம் இல்லாமல் மனிதன் பிழைப்பான் என்று என்ன செய்யல, சொல்லல. என்ன சொல்லல? அப்பம் இல்லாம சாப்பாடு இல்லாம பிழைப்பான்னு சொல்லல. ஆனா என்ன சொல்லுகிறாரு? அப்பத்தினால் மாத்திரம். எல்லா பிள்ளைங்களுக்கும் சாப்பாடு கொடுத்து தான் வளர்க்குறோம். ஆனா எல்லா பிள்ளைகளுடைய உடல் வாக்கு எப்படி இருக்கு? ரொம்ப வித்தியாசம், ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கு. சிலர் ஒல்லியா இருக்கிறாங்க, சிலர் சாப்பிடாமலே குண்டாகிறவங்களாம் இருக்கிறாங்க. அது எப்படி ஆகுறாங்கன்னு எனக்கே தெரியாது. ஆனால் சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்றதே இல்லை, ஆனால் குண்டாயிட்டு இருக்கிறேன்னு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, not only by bread, அப்பத்தினால் மாத்திரமல்ல, அதையும் தாண்டி இறையுடையவனுடைய வாக்குகளினால், வார்த்தைகளினால் என்ன செய்வானா? பிழைக்கிறானா. நீங்க எதுல பிழைக்கிறீங்க? அப்பம் புசிக்கிறவனுக்கு ஆகாரமான அப்பம் தேவை. ஆனா வருங்காலங்கள், for the days yet to come, இனி வரும் நாட்களுக்கு வேண்டிய பலனை அடைவதற்கு ஆண்டவர் அருளுகிற வார்த்தைகள் உங்களிடத்தில் இருக்கிறதா?
இயேசு உபவாசத்தை முடித்து வருகிறார். சாப்பாடு ரொம்ப முக்கியம், உடல் பலவீனம் அடைந்திருக்கும். அப்ப சொல்லுகிறார், இந்த அப்பத்தை கொண்டு மாத்திரமல்ல, இறைவனுடைய வார்த்தைகளையும் இணைத்தே என்னுடைய ஊழியத்தை என்ன செய்ய விரும்புகிறேன், தொடங்க விரும்புகிறேன். ஆன்மீக வாழ்க்கையை தொடங்குவதற்கு அது வரைக்கும் உலகத்துக்காக வாழ்ந்தாரு, தன்னுடைய பெற்றாரை கவனித்தாரு, குடும்பங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்தாரு, எல்லா நிலையிலும் கீழ்ப்படிந்து செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் செய்துட்டு இருக்கிறார். இப்பதான் ஊழியத்தை என்ன செய்ய போகிறாரு, தொடங்க போகிறார். இப்ப சொல்லுகிறாரு, இனி வெறும் அப்பத்தை மாத்திரம் வைத்து என்னுடைய ஊழியத்தை நான் என்ன செய்ய விரும்பல, செய்ய விரும்பல. I am going to start it with the bread and the word of God. அப்பத்தோடு வசனத்தையும் இணைத்து என்ன செய்ய விரும்புகிறேன், தொடங்க விரும்புகிறேன். உங்க வாழ்க்கையில சின்ன பிரயாணங்களை நிறைய முயற்சிகளை எடுக்கலாம், நிறைய காரியங்களை நீங்க திட்டம் பண்ணலாம், அதெல்லாம் அவசியம். படிக்கணும், நல்ல முயற்சிகளை எடுக்கணும், அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. பட் அலாங் வித் that, அப்பத்தினாலே மாத்திரமல்ல, திருவசனத்தையும் கொஞ்சம் என்ன செய்யுங்க, சேர்த்து கொள்ளுங்க. அந்த வசனம் அங்க இருந்தால் இந்த உலகத்துல மிச்செல்லாம் அழிந்து போனாலும் அவருடைய வார்த்தை என்னென்னைக்கு என்ன செய்யுமா, நிலைத்திருக்குமா. உங்க திறமை, உங்க பலனு, உங்க முதலீடு, உங்க முயற்சி எல்லாமே தோத்துடலாம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை என்ன செய்யும், அப்படியே இருக்கும். அது உங்களுக்கு என்ன தரும், ஜெயத்தை தரும். ரெண்டாவது ஒரு காரியத்தை வாசிங்கள். ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் எட்டு இருபத்தி ஒன்றை வாசிங்க. கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல, மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுகிறோம். பாருங்க, நிறைய பேர் இந்த ரிவர்ஸை பத்தி நினைக்கிறாங்க. மனுஷங்க மத்தியில இல்லை, மனுஷங்களுக்கெல்லாம் இல்லை பாஸ்டர், கடவுளுக்கு முன்னாடி நான் உண்மையா இருக்கிறேன். எப்படி இருக்கிறேன்? கடவுளுக்கு முன்னாடி நான் எப்படி இருக்கிறேன்? உண்மையா. நீங்க நிறைய பேர் சொல்றாங்க, என் மனசு கடவுளுக்கு தெரியும். என்ன சொல்லுவாங்க? எனக்கு மனசு கடவுளுக்கு தெரியும். இது எல்லாருமே பேசுற பேச்சு. உலகத்துல எவனும் புரிஞ்சிக்க மாட்டான், கடவுள் என்ன புரிஞ்சுப்பாரு. நீங்க நிறைய பேர் செய்யறதெல்லாம் செய்துட்டு என்ன சொல்றது, கடவுளுக்கு என்னை பத்தி தெரியும், கடவுளிடத்துல நான் ரொம்ப அன்பு வைத்திருக்கிறேன், உண்மையா இருக்கிறேன், கடவுள் எல்லாம் பார்த்துக்கிறாரு. But Bible says the other way round. வேதம் அதை மாற்றி சொல்லுது. என்ன சொல்லுது? கர்த்தருக்கு முன்பாக மாத்திரம் இல்ல, மனுஷனுக்கு முன்பாகவும் யோக்கியமானதை செய்ய என்ன செய்யுங்க, தேடுங்க. நிறைய பேர் தங்களை ஒளித்துக் கொள்கிறதற்கு, மற்றவங்களை ஏமாற்றுவதற்கு, கடவுளுக்கு முன்னாடி நான் சரியா இருக்கிறேன். நோ, மனுஷருக்கு முன்னாடி எப்படி இருக்கணும்? சரியா இருக்கணும். புசிக்கிறவனுக்கு ஆகாரம் என்று சொல்லுகிறது முடிந்து போன ஒன்று, விதைக்கிறவனுக்கு விதை முக்கியம். உன்னுடைய வாழ்க்கை இளம் பிரயாயத்துல குற்றம் சாட்டப்படுமானால், if it is been condemned when you are young age. சின்ன வயசுலேயே உன்னுடைய வாழ்க்கை குற்றம் சாட்டப்பட்டா கடைசி வரைக்கும் யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. சின்ன வயசுலேயே நீ திருடன் முடிவு பண்ணிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் எல்லாம் உன்னை திருடன் தான் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. இவன் சீர்கெட்டவன் சின்ன வயசுல சொல்லிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் உன்னை சுத்தி இருக்கவங்களாம் என்ன சொல்லுவாங்க, சீர்கெட்டவன் சொல்லுவாங்க. கர்த்தருக்கு முன்பாக மாத்திரம் இல்ல, மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானதை செய்ய என்ன செய்யுங்க, முயற்சி எடுங்க. உங்க வாழ்நாளெல்லாம் நீங்க நிறைய பெரிய காரியங்களை செய்யணும்னா கடவுள் என்ன பார்த்துக்கிறாரு, கடவுளுக்கு என்னை பத்தி தெரியும்னு சொல்றதை விட கடவுளுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் யோக்கியமா இருக்கணும். அதுல மாற்று கருத்தே இல்லை. Don't say that நான் பாஸ்டர் இப்படி சொன்னாரு, மனுஷனுக்கு முன்னாடி நடந்தா போதும் கடவுள் இல்லை. இல்லை, கடவுளுக்கு முன்னாடி எல்லாரும் இருக்கணும், அதுக்கு மாற்று எதுவும் செய்யாது கிடையாது. ஆனால் அதோடு கூட along with that try to live a justified life. மனிதர்களுக்கு முன்பாகவும் யோக்கியமானதை செய்ய என்ன செய்யுங்க, முயற்சி பண்ண. எல்லா நேரமும் மனுஷருக்கு முன்னாடி யோக்கியமானதை செய்து காட்ட முடியாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது யோக்கியமானவைகளை செய்ய என்ன செய்கிறோம், விரும்புகிறோம், நாடுகிறோம். அதனால கடவுளுக்கு முன்னாடி நான் நடக்கிறேன், கடவுளுக்கு முன்னாடி அதை கொஞ்சம் வச்சுட்டு கடவுளுக்கு முன்னாடி எல்லாம் நடந்துதான் ஆகணும், அதுக்கு மாற்று கருத்தே இல்லை. மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானதை செய்ய என்ன செய்யுங்க, நாடுங்க. அப்ப முதலாவது அப்பத்தினால் மாத்திரம் இல்லை, வசனமும் தேவை. ரெண்டாவது கடவுளுக்கு முன்னாடி மாத்திரம் இல்லை, மனுஷருக்கு முன்னாடியும் யோக்கியமானது. மூன்றாவது ஒரு காரியத்தை வாசிங்கள். பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க. பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க. கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய சமூகத்தில் அப்பத்தினால் மாத்திரம் இல்லை, அதோடு கூட வசனமும் தேவை. ரெண்டாவது மனிதருக்கு முன்பாகவும் யோக்கியமானது என்ன செய்யணும், செய்யணும். இந்த மூணாவது ரொம்ப முக்கியமான காரியம் கூட என்னன்னா, நிறைய பேர் சொல்றாங்க நான் நம்பிக்கையோட இருக்கிறேன் பாஸ்டர், I am faithful, ஆண்டவருக்கு எப்படி இருக்கிறேன், விசுவாசமா இருக்கிறேன். ஆனா உன்னுடைய விசுவாசம் நம்பிக்கை என்பதை உன்னுடைய பாடுகள் கொண்ட வாழ்க்கையில வர கஷ்டம் என்ன செய்யட்டும், அதை நிரூபிக்கட்டும். நீ பாருங்க, நிறைய பேருக்கு தன்னுடைய கஷ்டத்துக்கு பிறர் காரணம் சொல்லுவாங்க, அவங்க தான் இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க தான் இப்படி பண்ணிட்டாங்க, அவங்களால தான் இப்படி ஆயிட்டேன்னு. ஆனா உனக்கு வர கஷ்டம் எல்லாம் it is an opportunity to prove yourself. உனக்கு வர கஷ்டம் எல்லாம் உன்னை நிரூபிப்பதற்கு ஒரு வாய்ப்பு. வாலிப பிரயாணத்துல உனக்கு வருகிற எல்லா கஷ்டங்களும் நீ யாருன்னு நிரூபிக்கிறதுக்கு என்னது ஒரு வாய்ப்பு. அடுத்தவனை குறை சொல்றது ரொம்ப சிம்பிள். இந்த உலகத்துல கடைசி வரைக்கும் நமக்கு வாழ்க்கையில நம்ம செய்கிறதுல பாதிப்பாகிற, நமக்கு தொல்லை இழைக்கிறவங்க இருந்துட்டே தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அதை மாற்றவே முடியாது. நீ நினைக்கலாம் சமாதானமா என் வாழ்க்கை மாறணும், நெவர். இந்த உலகத்துல நமக்கு இளைப்பாறுதல் என்ன செய்யாது, கிடையாது. ஒருத்த மாதிரி ஒருத்தர் நமக்கு தொல்லை கொடுத்து தான் இருப்பாங்க.
ஆனால் வேதம் சொல்லுகிறது, உனக்கு வர கஷ்டத்துல அதை ஒரு உன்னை நிரூபிக்கிறதற்கான ஒரு வாய்ப்பா என்ன செய், பயன்படுத்து. கடவுளிடத்துல விசுவாசமா இருக்கிறேன் என்று சொல்வதற்கு மாத்திரமல்ல, வேதம் சொல்ல அவர் நிமித்தம் பாடுபடுகிறதற்கும் எங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அருளப்பட்டிருக்கிறது. அதனால சும்மா எனக்கு கஷ்டம் கஷ்டம் அதனால இப்படி வந்தது இல்ல. This is an opportunity to prove. எல்லாமே கஷ்டமா இருந்தாலும், சூழ்நிலைகள் கடினமா இருந்தாலும், கடவுளுக்கு நான் நிற்பேன், கடவுளுக்கு நான் செய்வேன், கடவுளுக்கு நான் வாழ்வேன், கடவுள் சொன்ன வார்த்தையின்படி தான் நடப்பேன். எல்லாமே கஷ்டமா இருந்தாலும் நான் நிரூபிச்சு காட்டுறதுக்கு இது ஒரு வாய்ப்புன்னு சொல்லி எண்ணுகிறவங்களுக்கு இந்த உலகத்துல கடைசி வரைக்கும் நிரூபிப்பதற்கு காரியங்கள் என்ன செய்யும், இருக்கும். அவங்க வெற்றிகரமா எல்லாத்துலயும் நிரூபிச்சு காட்டுவாங்க. மற்றவன் கடைசி வரைக்கும் குறை சொல்லிட்டு மற்றவனால கெட்டான், அவனால கெட்டான், இவனால கெட்டான்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. இந்த உலகத்து நமக்கு கேடுதான் செய்யும். உலகத்தில் உண்டானவைகள் நமக்கு எதிரடையாகத்தான் என்ன செய்யும், இருக்கும். ஆனால் எல்லா காரியங்களிலும் கடவுள் மேல விசுவாசமா இருக்கிறேன்னு வாயில வடை சுடாதீங்க. பாடுபடுவதற்கு உங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, You have been given an opportunity to do something. உங்க வாழ்க்கையில எல்லா கஷ்டத்திலையும் நினைத்துக் கொள்ளுங்க, நிரூபிப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு என்ன செய்திருக்கு, கிடைத்திருக்கு. நான்காவது ஒரு காரியத்தை வாசிங்க. யாக்கோபின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிங்க. யாக்கோபு ஒன்று இருபத்தி ரெண்டு.
அல்லாமலும் நீங்கள் உங்களை வஞ்சியாதபடி
ம் நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு
திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல,
திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படியும் செய்கிறவர்களாயும் இருங்க.
அதன்படி செய்கிறவர்களாய்.
நீங்க எல்லாம் Church வரீங்க, வாலிபர் கூட்டத்துக்கு வரீங்க, சபைக்கு வரீங்க, நிறைய பிரசங்கள்லாம் கேட்குறீங்க, நிறைய போதனைகள். ஆனா let me ask a question. மாசத்துல நீங்க பல போதனைகளை கேட்டாலும் பிரசங்கங்களை கேட்டாலும் எல்லாத்துலயும் ஏதாவது ஒன்றை செயல்படுத்த முயற்சி பண்ணியிருக்கீங்களா? இன்னைக்கு நிறைய பேர் எப்படிப்பட்ட போதனையை கேட்க விரும்புறாங்க தெரியுமா? இந்த குழந்தைங்களை தொட்டில்ல போட்டு ஆட்டி ஆட்டி பாட்டு பாடி இது ஏதோ பண்ணுவாங்க. எதுக்கு? அது அழாம இருக்குது. அதே புள்ள அழாம இருந்தா தொட்டில்ல போட்டு என்ன செய்ய மாட்டாங்க, ஆட்டவே மாட்டாங்க. அப்போ எதற்கு ஆட்டுகிறாங்கன்னா, இவங்களுக்கு அந்த பிள்ளையினுடைய அழுக தொல்லை கொடுக்கறதுனால என்ன செய்யறாங்க, ஆட்டிகிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரிப்பட்ட போதனை வேணும் நிறைய பேருக்கு. என் வாழ்க்கையின் கஷ்டத்துக்கு ஒரு போதனை கொடுக்க மாட்டாங்களா? ஆறுதலா நாலு வார்த்தை பேச மாட்டாங்களா? இந்த தொ குழந்தை எவ்வளோ தொட்டில் ஆட்டினாலும் ஐஏஎஸ் அதிகாரி ஆயிடுமா?
டாக்டர் ஆகிடுமா பிள்ளை? இல்லை என்ஜினியர் ஆகிடுமா? இல்லை பெரிய விஞ்ஞானியாக மாறிடுமா? இல்லை உலகத்தில் பெருசாக ஏதாவது செய்திடுமா? இல்லை இல்லை. என்னத்தை ஆட்டினாலும் ஆட்டுறவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளோ படித்தவங்களா இருந்தாலும், திறமையாக இருந்தாலும், அதனால என்ன இல்லை, பயன் இல்லை. இந்த மாதிரி ஆட்டுற செய்தி நிறைய பேருக்கு தேவைப்படுது. நல்ல ஆறுதலாக ஆண்டவர் பேசுகிறாரு, அன்பா பேசுகிறாரு. இது நமக்கு தேவையில்லை. அது அழுகிற குழந்தைக்கு என்ன செய்யறது? தொட்டில் ஆட்டுறது. ஆனால் do something whenever you hear a word of God. ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் ஏதாவது போதனையை கேட்டீங்கன்னா அந்த போதனையிலேருந்து ஏதாவது ஒரு காரியத்தை என்ன செய்யுங்க, செய்யுங்க. அங்கே வேதம் அழகா சொல்லுகிறது, நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாயும் அல்ல மாத்திரம் அல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் என்ன செய்யுங்க. Don't go listen to lot of sermons and fool yourself. உங்களை முட்டாளா மாத்திக்காதீங்க நிறைய போதனைகளை கேட்டு. அங்க வேதம் சொல்லுகிறது, உங்களே நீங்கள் என்ன செய்யாதீங்க, ஏமாற்றிக் கொள்ளாதீங்க, வஞ்சித்துக் கொள்ளாதீங்க. நிறைய போதனை கேட்கிற நிறைய பேர் தங்களையே தங்களை என்ன செய்யறாங்க, they are fooling themselves. அதனால நிறைய போதனை கேட்கறதில்ல, கேட்டதுல ஏதாவது ஒன்றை செய்வதற்காக என்ன செய்யுங்க, முயற்சி எடுங்க. அட்லீஸ்ட் மாசத்துல ஒரு போதனைகள்ல ஏதாவது ஒரு காரியத்தை, ஏதாவது ஒரு சம்பவத்தை, ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் அமைத்துக் கொள்ள முயற்சி பண்ணீங்கன்னா ஒரு வருஷத்துல பன்னெண்டு மாற்றம் உங்க வாழ்க்கையில என்ன செய்யலாம் செய்யலாம். You could make twelve changes in your life. நான் வார வாரம் சொல்லலை, வார வாரம் மாற்றி அப்படி ஒவ்வொரு போதனையும் கேட்க கேட்க மாத்திரம் நம்முடைய வாழ்க்கை எங்கேயோ இருக்கும். ஆனா மாதத்துல ஒரு மாற்றத்தையாவது வசனத்தின்படி கேட்ட போதனையின்படி செய்ய என்ன செய்யுங்க, முயற்சி பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா உங்களை நீங்களே முட்டாள்களா என்ன செய்ய மாட்டீங்க, மாத்தாம இருப்பீங்க. நிறைய பேர் நினைக்கிறாங்க மற்றவங்களுக்கு முட்டாளாக்கிட்டு இருக்கிறோன்னு, ஃபூலிங் அதர்ஸ், மற்றவங்களை ஏமாத்திட்டு இருக்கணும். போதனைகள் எல்லாம் கேட்டோம், அதுல ஒன்றை கூட செய்ய முடியாம இருக்கிறவங்க தங்களே முட்டாளா என்ன செய்யறாங்க, மாத்திக்கிறாங்க. அங்க வேதம் சொல்ல, உங்களை வஞ்சியாதபடி திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்க. ஐந்தாவது ஒரு காரியத்தை வாசிங்க. யாக்கோபின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை வாசிங்க பாருங்க. Not only by faith. நிறைய பேர் சொல்றாங்க விசுவாசத்தினால் நீதிமான்கள். இன்னைக்கு திருச்சபையில, உலகத்துல சபைகள்ல நான் பார்க்கும்போது எல்லாரும் இதை பேசுறாங்க. ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அதை அவனுக்கு நீதியாக எண்ணினார். ஆனா when you look, பார்க்கும்போது யார் நீதிமான்களா மாறுகிறாங்கன்னா அதன்படி செயல்படுகிறவங்க. ஆபிரகாம் கடவுளை விசுவாசித்தான், சந்தேகம் இல்லை, அதுல இல்ல. பட் அவனுடைய செயலை என்ன செய்துறாங்க, விட்டுறாங்க. நீங்க பார்க்கிற நீதிமான்கள் எல்லாருமே செயல்களினால் நீதிமான்களாக என்ன செய்தவங்க, மாறினவங்க. இந்த உலகத்துல ஏதாவது ஒரு மனுஷனை நீதிமானா நீங்க பார்க்கணும்னா பை his actions, அவனுடைய செயல்னால் தான் என்ன செய்யணும். கடவுள் பார்க்கிற பார்வை வேற, அந்த பார்வை நமக்கு என்ன செய்யல, தேவையில்லை.
கடவுளுடைய பார்வை வேற நோக்கத்துக்கான பார்வை. ஆனால் நம்முடைய பார்வை இந்த உலகத்துல வாழுகிறது வரைக்கும் இந்த உலகத்தில் உள்ளவைகளை பார்க்க நிதானிக்க நமக்கு என்ன செய்யணும் தெரியணும். நான் கண்ணை மூடிட்டு கடவுள் மேல நம்பிக்கையா ரோட்ல போறேன், அடிபடாம வீட்டுக்கு வந்துருவோம் பாஸ்டர்னு சொன்னா அதை ஏற்றுக்க முடியுமா? முடியுமா? முடியாது. அங்க வேதம் அழகா சொல்லுகிறது, விசுவாசத்தினால் நீதிமான்கள் ஆக்கப்படுற சந்தேகம் இல்லை. ஆனால் விசுவாசத்தினாலே மாத்திரம் அல்ல, கிரியைகளினாலேயும் நீதிமான் ஆக்கப்படுகிறான் என்று நீங்கள் காண்கிறீர்கள். You see this world. தங்களுடைய செயல்னால, நல்ல செயல்பாடுகள்னால நீதிமான்களா இருக்கிற மக்கள் இருக்கிறாங்க. அவங்கள தான் நம்ம மதிக்கிறோம். மனசுல நம்பிக்கையோட இருக்கிறேன்னு சொல்றவங்களை விட தங்களுடைய செயல்களில சரியா இருக்கிறவங்கள நம்ம என்ன செய்கிறோம்? மரியாதை கொடுக்கிறோம். வாலிப வயசுல மனசுல நம்பிக்கை இருக்க வேண்டியது அவசியம். ஆனா உங்களுடைய செயல்களினால அநேகருடைய மரியாதை என்ன செய்யுங்க, சம்பாதித்துக் கொள்ளுங்க. மனசுல இருக்கிற விசுவாசம், நம்பிக்கை கடவுள் பார்க்கிறார், அதுல நான் எந்த மாற்று கருத்துன்னு சொல்லல. ஆனா மனிதர்கள் நடுவில் வாழுகிற நீங்கள் மரியாதைக்குரியவங்களா நல்லவங்களா அறியப்படணும்னா உங்களுடைய செயல்களில் நீதிமான்களாக என்ன செய்யுங்க, இருங்க. எல்லாரும் உங்களை என்ன செய்வாங்க, மதிப்பாங்க. ஆறாவது ஒரு காரியத்தை வேதம் சொல்லுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை வாசிங்க. யோவான் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம்.
அதற்கு இயேசு, ஸ்திரீயே, நான் சொல்லுகிறதை நம்பு.
ம் நான் சொல்லுகிறதை நம்பு, நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரம் அல்ல,
நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரம் எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது.
எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம். பாருங்க, let your prayers not be confined to churches. வாலிப நாட்களை ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, கடவுள் பக்தி இதெல்லாம் எல்லா இடத்துலயும் பேசுறாங்க, நானும் பேசுறேன், அதெல்லாம் வேண்டாம் நான் உங்களுக்கு சொல்லலை. But let not your prayers be confined to church. உங்களுடைய ஜெபங்கள் திருச்சபை நாலு சோத்துக்குள்ள மட்டும் என்ன செய்யட்டும், இல்லாம இருக்கட்டும். நிறைய பேர் நினைக்கிறாங்க சபையுடைய கடவுளுடைய சமூகத்துல வந்துட்டு ஜெபம் பண்ணிட்டேன். Your prayers need to extend everywhere. வாலிப நாட்களில் நீங்க ஜெயமா வாழணும்னா உங்களுடைய ஜெபங்கள் நீங்கள் வாழுகிற எல்லா இடங்களிலும் என்ன செய்யணும், நடக்கணும். நீ வேலைக்கு போற இடத்துல, படிக்கிற இடத்துல, நான் ஒன்றும் பப்ளிக்கா போய் பெருசா ஆவியில நிரம்பிலாம் ஜெபம் பண்ண, I am not talking about public display. மற்றவங்களுக்கு கண் பார்வையில போய் அப்படியே பண்ணிட்டு பெரிய நீதிமான் மாதிரி நடிக்கிற அதெல்லாம் நான் சொல்லலை. பட் ரிமெம்பர் this, எல்லா இடங்களுக்கும் ஜெபத்தை கொண்டு செல்ல என்ன செய்யுங்க, அறிந்து கொள்ளுங்க. அதனால் நீ முட்டி போட்டு கண்ணை கை கூப்பி கண்ணை மூடி ஜெபம் பண்ண நான் சொல்லலை. இருதயத்திலிருந்து ஆவியோடும் உண்மையோட என்ன செய்யட்டும், let that prayer. நம்ம நிறைய விஷயங்களை யோசிக்கிறோம், இப்படி இருந்தா நான் எப்படி இருப்பேன், இப்படி வாழ்ந்தா எப்படி இருப்பேன், இப்படி எனக்கு வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருப்பேன், நிறைய நினைக்கிறீங்களா? அதை நினைக்கிறத விட அதை ஜெபமா என்ன செய்யுங்க, மாற்றிக்கோங்க.
நான் இப்படிப்பட்ட நிலையில இருந்தா எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சா, இந்த வேலை கிடைச்சா, இந்த படிப்பு கிடைச்சா, இப்படியெல்லாம் பேசுறோம் இல்லை வாயில, இல்லை நினைக்கிறீங்களா? சும்மா நிறைய தாட்ஸ் ஓடுது இல்லை மைண்டில். Convert those thoughts to prayer. இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல, எங்கும் தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்கிற காலம் வர வேண்டும். இதை எல்லா வாலிப பசங்களும் நினைச்சுக்கோங்க. எவ்ரி தாட், நீங்க முன்னேற்றமா வாழ்க்கைக்குன்னு நினைக்கிறீங்களே, எல்லா எண்ணங்களையும் ஜெபமா என்ன செய்யுங்க, மாற்றிக்கொள்ளுங்க. நீங்க நினைச்சிட்டு விட்டுட்டு போறதை விட கடவுள் சமூகத்துல அந்த எண்ணத்தை விட்டு போவது எப்படி இருக்கும்? நல்லதா இருக்கும். எது எதையோ நினைக்கிறீங்களே, இப்படி வாழ்ந்துடணும், அப்படி வாழ்ந்துடணும், இப்படி முன்னேற்றம் வந்துடணும், அப்படி முன்னேற்றம் வரணும்னு, அதையெல்லாம் ஜெபமா மாற்றிக்கொள்ளுங்க. அப்படிப்பட்ட எண்ணம் வரும்போது ஆண்டவரை பார்த்து மனசுல சொல்லுங்க, ஆண்டவரே இப்படி கிடைச்சா நல்லா இருக்கும், எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த சூழ்நிலை இப்படி மாறினா நல்லா இருக்கும். அப்போ உன்னுடைய எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபமா என்ன செய்யும், போக ஆரம்பிச்சிடும். Let your prayers extend beyond the walls of the church. திருச்சபையின் சுவர்களுக்கு வெளியேயும் உன்னுடைய ஜெபங்கள் என்ன செய்யட்டும், நீளட்டும். உன்னுடைய எண்ணங்களோடு ஜெபத்தை இணைத்துட்டா இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல, எங்கும் பிதாவுடைய நாமத்தை தொழுது கொள்கிற காலம் என்ன செய்யும், உனக்கு வந்திருக்கும். உன்னுடைய எண்ணங்களை ஜெபமாக என்ன செய்யுங்க, மாற்றிக்கொள்ளுங்க. கடைசியா ஒரு காரியத்தை வாசித்து நான் முடிக்க விரும்புகிறேன். ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தை வாசிங்க. ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். பாருங்க, இன்னைக்கு நிறைய வாலிப பசங்க சொல்றது, அவங்கெல்லாம் சர்ச்சுக்கு போற பெற்றோருக்கு பிறந்திருக்கிறாங்க, சின்ன வயசுல இருந்து சர்ச்சுக்கு போயிருக்கிறாங்க, நான் இப்பதான் வந்திருக்கிறேன். But the Bible puts it in a different perspective. யூதரிலிருந்து மாத்திரமல்ல, புறஜாதிகளிலிருந்தும் என்ன செய்திருக்கிறார், அழைத்திருக்கிறார். He has called not only from the Jews but also from the Gentiles. உங்க வாழ்க்கையில கடவுளுடைய சமூகத்தில் நீங்க உண்மையா இருந்தா கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த பிள்ளைகளை போல மாத்திரம் இல்ல, ஆண்டவர் அறியாத குடும்பத்துல நீங்க பிறந்திருந்தாலும் அதற்கு ஒப்பனையான மேன்மையான வாழ்க்கையை ஆசீர்வாதத்தை ஆண்டவர் என்ன செய்வாரு, கொடுப்பார். Don't blame your roots. எங்க அப்பா இப்படி, எங்க அம்மா இப்படி, எங்க சூழ்நிலை இப்படி, அப்படி எல்லாம் இல்லை. யூதர்களிலிருந்து மாத்திரமல்ல, புறஜாதிகளிலிருந்தும் என்ன செய்திருக்கிறார், அழைத்திருக்கிறார். அதனால என் வாழ்க்கையில தொலைத்து போன இழந்து போன வாய்ப்புகள்னால நான் இப்படி ஆயிட்டேன்னு நினைக்காதீங்க. Create opportunities for yourself. உனக்கு வேண்டிய வாய்ப்புகளை என்ன செய்யுங்க, உருவாக்குங்க. அன்னைக்கு சொன்ன அந்த ஏழு காரியத்தையும் நல்ல மனதில் வைத்துக் கொள்ளுங்க. சும்மா சபைக்கு வந்தேன், இப்படி போனேன், அதை செய்தேன், ஜெபம் பண்ணிட்டேன், ஆண்டவர் செய்திருவாரு, இப்படியெல்லாம் ஒரு நாடகமா இன்னைக்கு கிறிஸ்தவங்க வாழ்றதுனால தான் இன்னைக்கு ஆண்டவருடைய நாமத்திற்கு பெரிய காரியங்கள் என்ன செய்ய முடியல, செய்ய முடியல. வாழ்க்கையில ஒன்றும் செய்யறதில்லை எவனும்.
வேலையில் ஏதாவது பெருசா செய்திருக்கியா? தொழிலில் ஏதாவது பெருசா செய்திருக்கிறியா? குடும்பத்தில் ஏதாவது பெருசா செய்திருக்கிறியா? ஊழியத்தில் விட்டுடுங்க. வாழ்க்கையை பற்றிய கொஸ்டின் கேட்டாலும் நிறைய பேருக்கு என்ன இல்லை, ஆன்சர்ஸ் இல்லை. ஆனா வேதம் அப்படிப்பட்ட ஒரு நடிப்பான நாடகமான வாழ்க்கையை பேசல, மிக அழுத்தமாக அர்த்தத்தோடு என்ன செய்து பேசு. விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறவர். அப்போ அப்பம் தேவை, அதோடு கூட என்ன வேணும்? வசனம் தேவை. ரெண்டாவது என்ன சொன்ன? கர்த்தருக்கு முன்பாகவும் கர்த்தருக்கு முன்பாக யோக்கியமா இருக்கிறீங்க, மனுஷனுக்கு முன்னாடி என்ன செய்யுங்க? யோக்கியமா இருக்கு. மூன்றாவது என்ன சொன்னேன்? விசுவாசிக்கிறதற்கு மாத்திரம் இல்ல, பாடுபடுகிறதற்கும் வருகிற கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக எடுத்து என்ன செய்யுங்க? செயல்படுங்க. நான்காவது என்ன சொன்ன? வசனத்தை கேட்கிறது மட்டும் இல்ல, அதன்படி செய்யுங்க. உங்களை நீங்களே ஏமாத்தி கொண்டு என்ன செய்யாதீங்க, வாழாதீங்க. ஐந்தாவது என்ன சொன்ன? மனுஷன் விசுவாசத்தினால் மாத்திரமல்ல கிரியைகளினால் தான் என்ன செய்யப்படுகிறான், அதனாலேயும் நீதிமானாக்கப்படுகிறான். கடவுளுடைய சமூகத்துல விசுவாசமா இருங்க, அதனால் நீதிமான்களா இருங்க, வேண்டாம்னு சொல்லல. ஆனா உங்களுடைய செயல்களினால நீங்க நியாயமா நடக்கிறத பார்த்தா எல்லாரும் உங்களுக்கு என்ன செய்வாங்க? மரியாதை கொடுப்பாங்க. ஆறாவது வேதம் என்ன சொல்லுகிறது? எருசலேமிலே மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வரும். Convert all your thoughts into prayer. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஜெபமா என்ன செய்யுங்க, மாற்றிக்கொள்ளுங்க. நான்கு சுவருக்குள் செய்யப்படுகிறது மாத்திரம் இல்லை, உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஜெபமாக என்ன செய்யட்டும், இருக்கட்டும். கடைசியா என்ன சொன்னேன்? யூதர்கள் மாத்திரமல்ல புறஜாதியிலும் இருந்து அழைத்திருக்கிற ஆண்டவர் நல்லா தெரிந்திருக்கிறவங்களை மட்டும் இல்லை, புறஜாதிகள் ஆண்டவர் அறியாத மக்களையும் மேன்மையான நிலையில இருக்க என்ன செய்திருக்கிறாரு, அழைத்திருக்கிறார். ஏழு காரியங்களையும் உங்களுடைய மனதில் வைத்து சிந்தனை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையினுடைய படிகளாக அதை அமைத்துக் கொள்ளுங்க. கண்டிப்பா வரும் காலங்களுக்கு நீதியின் விளைச்சல் உண்டாவதற்கான விதை உங்களுடைய வாழ்க்கையில் என்ன செய்யும், உண்டாகும். நம்ம எல்லாம் நம்முடைய இடங்கள் எழும்பி நிற்போம்.